வணக்கம், பாலமுருகன். அர்ச்சகன் பொறுக்கி தின்ன ஆலயம், அதிகாரிகள் பொறுக்கி தின்ன அரசாங்கம், அயோக்கியன் பொறுக்கி தின்ன அரசியல். இது தந்தை பெரியாருடைய தத்துவம். இந்த தத்துவத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு தமிழ் சினிமா வந்திருக்கு. அந்த படத்தோட பேரு எலெக்சன். அந்த எலெக்சன் படம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். குறிப்பா தமிழ் சினிமா கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை, அதாவது பழைய தமிழ் சினிமால ஹீரோயிசமும் கமர்ஷியலும் மசாலாவும் இந்த மாதிரி மிகப்பெரிய அளவிற்கு கேவலமான முதிர்ச்சியற்ற என்ன சொல்ல வணிகமயமான காசுக்காக மட்டுமே தமிழ் சினிமா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாற்று சினிமா அப்படின்னு சொல்லி கையில் எடுத்துட்டு நமக்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய படைப்பாளிகள் மகேந்திரன்ல இருக்கட்டும், பாலு மகேந்திரால இருக்கட்டும், அந்த மாதிரி மிகப்பெரிய வரிசையில் பாரதி ராஜா, இந்த மாதிரி மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாம் தமிழ் சினிமாவை கௌரவமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போய் வச்சாங்க. அதன் அடிப்படையில மாற்று சினிமான்னு சொல்லி தமிழ் சினிமாவுக்கு இன்றைக்கு வரைக்கும் சவால் விடக்கூடிய படங்களா பசி இருக்கு, அதே போல உதிரி பூக்கள் இருக்கு. அதை குறைந்தபட்சம் சமரசம் செய்து கொண்டு பாலு மகேந்திராவுடைய அனைத்து படங்களும் வீடு இருக்கும், வீடு, சந்தியாராகம், இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் உள்ள எந்த விதமான உள்கருத்தையும், அதாவது உள்ளீடு கருத்து, உள்குத்து கருத்துக்கள் எதையுமே முன்வைக்காம வெறுமனே கலை மற்றும் இலக்கியம், சினிமா இந்த மாதிரி அந்த படைப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நேர்மையாக இயங்கியிருக்கக்கூடிய படங்களுக்கு முன் உதாரணமா நம்ம வந்து மகேந்திரனை கொண்டாடிட்டு இருக்கோம். அதனுடைய நீட்சியா இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவிற்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையில மிக தரமான, மிக சிறப்பான இன்றைய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி கமர்ஷியல் மசாலாலாம் கைவிட்டுட்டு உண்மையிலேயே ஒரு தகவலை நேர்த்தியாக கலை வடிவில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சினிமாக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு படம் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த எலெக்சன் அப்படிங்கிற ஒரு, அதாவது எலெக்சன் அப்படிங்கிற நேரடியா நம்ம பார்த்தோம்னா அனைவர்கிட்டயுமே நம்ம இருக்கக்கூடிய பொது புத்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 வருடத்துக்கு ஒரு முறை ஒரு அரசியல் வரும். 18 வயசா இருக்கவங்க போய் ஓட்டு போடுவாங்க. இதுல வந்துகிட்டு 2 கட்சி இங்க இருக்கு, இந்த அதிமுகவா திமுகவா, யாருக்கு மாத்தி ஓட்டு போறது, இந்த மாதிரியான பொது புத்தி தளங்கள் இருக்கு பாத்தீங்கல்ல. அது காலாகாலமாக அரசியலை கற்றுக் கொடுக்குதோ இல்லையோ வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைக்கு ஒவ்வொரு வாக்கும் மிகப்பெரிய அளவிற்கு முக்கியமானது, உன்னதமானது. இந்த ஒரு வாக்கு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதற்கான அனைத்து வகையான செயல்பாடுகளையும் செய்யக்கூடிய சூழ்நிலை இங்க உருவாகி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொரு தனி மனிதனும் உணரக்கூடிய காலகட்டத்துல வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையினால இன்றைக்கு அந்த எலெக்ஷன் என்ன, அந்த அந்த தேர்தல் அணுகுமுறைகள், அந்த அரசியல் கொள்கை நிலைப்பாடுகள்லாம் என்ன என்ன மக்களுக்கு செய்கின்றது, என்ன என்ன மக்களுக்கு ஏமாற்றம் செய்கின்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு கற்றுக்கொள்ளக்கூடிய பொதுவெளி சமூகத்திற்கு இப்போது குறைந்தபட்ச சினிமாவாக அதை ஒரு கருவாகவும் ஒரு கருவியாகவும் பயன்படக்கூடிய அளவிற்கான திரைக்கதை நுட்பங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் கையில் எடுத்திருக்கிறது மிகுந்த ஆச்சரியத்திற்கும் வரவேற்புக்கும் ஒரு வரவேற்புக்கும் இருக்கக்கூடிய விஷயமா தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். மூணாவது, இந்திய அரசியல் மற்றும் தமிழ்நாட்டு அரசியல், இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்திய அரசியல்னு கேட்டுட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசியல் அணுகுமுறைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு அரசியல் புரிதல் கொண்டவங்க தெளிவா சொல்லிடுவாங்க. மத அரசியல், பாகுபாடு அரசியல், அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை பெரும்பான்மை மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் அரசியலை வச்சுக்கிட்டு இங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில அதற்கு மாறான எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் தான் வடநாட்டு அரசியல். மொத்தமா இந்திய அரசியல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீப காலமா இப்ப வரைக்கும் நமக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய எலெக்ஷன் வரைக்கும் மோடி பேசக்கூடிய அவ்வளவு கேவலமான ஒரு பேச்சுக்களை நம்ம நாளொரு மேனியும் பொழுதுமா பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு ஒரு உதாரணம், நேற்றுக்கு பேசிருக்கக்கூடிய ஒரு நாலாம் தர போதையில இருக்கக்கூடிய இவன் ரோட்டுக்கரையில குடிச்சிட்டு மதி மயக்கத்துல பேசக்கூடிய பேச்சுக்கு இணையான பேச்சு தான் நேற்று மோடி பேசிருக்கக்கூடிய பேச்சு. ராமர் கோவில் காங்கிரஸ் உள்ளே வந்து விட்டால் மறுபடியும் குடிசைக்கு சென்று விடுவார். இதெல்லாம் எவ்வளவு அற்பத்தனமான ஒரு பேச்சு. அதே மாதிரி இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கொம்பு சீவிடக்கூடிய கலவரமான பேச்சுக்களை கடந்து ஒரு 50 ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்த இந்த பிஜேபி இப்போ அதற்கெல்லாம் சேர்த்து காயடித்து விட்டு மக்களுக்கு இங்க வேலை வாய்ப்பெல்லாம் இல்லை, நீங்கள் கொடுத்த 2 கோடி மக்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே போயிட்டுன்னு சொல்லி எல்லாருமே வந்து பிஜேபியோட குரவலையை பிடிச்சி நெருக்கவும் எங்க தப்பிக்க முடியாம அவங்க எடுத்துக்கக்கூடிய ஒரு இது மத அரசியல் செஞ்சு பார்த்தாங்க. மத அரசியலுக்கு இங்க வேலை இல்லைங்கும் போது அடுத்து எடுத்துக்கக்கூடிய அரசியல் என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில பிரிவினை அரசியல், தென் மாநிலங்கள், தென்னிந்தியா மற்றும் வட இந்தியா, அப்படிப்பட்ட ஒரு அரசியலை கையில் எடுத்து இப்போ வந்து உளறிக்கிட்டு இருக்காரு. எந்த விதமான கேவலமான பேச்சுக்களும் எந்த விதமான வெறுப்பு அரசியலும் இப்போது மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இல்லை என்பது கள நிலவரத்தை காங்கிரஸ் வந்து நம்ம மக்களுக்கு உணர்த்திருக்கோ இல்லையோ, பிஜேபியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆட்களும் உணர்ந்திருக்காங்கிறதுக்கு மூல காரணம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் என்பது மிகப்பெரிய அளவிற்கு மக்களுக்கு போய் சேரக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு செல்போன் வாயில வந்துட்டனால குறைந்தபட்சம் அனைத்து மக்களும் விழிப்புணர்வு அடைகின்றார்கள். அந்த விழிப்புணர்வின் அடிப்படையில இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களம்ங்கிறது வந்து ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நேரடியாக உள்ளே சென்று புரிதல் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு உருவாக்கியிருக்கு. அதன் அடிப்படையில யாருக்கு நாம் வாக்களிக்க வேண்டும், யாருக்கு நாம் வாக்களிக்க கூடாது, அந்த நிலைப்பாடு நமக்கு இங்க ஒரு ஓரளவுக்கு நமக்கு ஒரு பொது தளத்துல உருவாகி இருக்கு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்தான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வயல் இருக்குன்னா அந்த வயல்ல மிகப்பெரிய அளவுக்கு களையும் முளைச்சிரும். ஆனால் கதிர்களை போலத்தான் அந்த களையும் இருக்கும். ஆனா கதிர்க்கும் களைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை உணரக்கூடிய அந்த கொள்கை நிலைப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த நிலைப்பாடை நாம் மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகிருச்சுன்னா இந்த அரசியலுங்கிறது மிக தெளிவான நகர்வை நோக்கி போகும் அப்படிங்கிறதுக்கான ஆரம்ப கட்டத்தை தான் இந்த மாதிரி படங்கள், எலெக்ஷன் மாதிரி படங்கள் வந்துட்டு நமக்கு முன்னிலைப்படுத்துது. இதுல அரசியல் பண்ணக்கூடிய இந்த அரசியல்ங்கிறது என்னைக்கு உருவாச்சோ அன்னையில இருந்து இந்த அரசியலை வைத்து திருட்டுத்தனமான சுகபோக வாழ்க்கைகளை உருவாக்கி கொண்டு நாம் மட்டுமே வாழ வேண்டும், நீங்கள் எக்கேடு கெட்டு வேணால் போங்கள்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கேடு கெட்ட அற்பத்தனமான அரசியல்வாதிகள் இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. கடைசியாக வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் வரைக்கும் அவர்கள் அனைவருமே வந்துகிட்டு இந்த அரசியல் நகர்வுகளை வைத்து தனது வயிற்றை வளர்ப்பதற்கான கேவலமான வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தினால் இருக்கின்ற காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிக கூர்மையாக யார் யாரெல்லாம் திருடர்கள், யார் யாரெல்லாம் கொள்கைவாதிகள், இவர்கள் மக்களுக்கு உண்மையிலேயே நல்லது செய்வாங்களா, இல்லைன்னா நம்ம சட்டப்பையில கூடிய காசை திருடிக்கிட்டு போய் தன்னுடைய வயிற்றை வளர்ப்பவர்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கக்கூடிய அந்த மதிநுட்ப அரசியலும் இன்றைக்கு நமக்கு தேவைப்படுது. நேற்றுக்கு கூட சோனியா காந்தி சொல்லியிருக்கிறாங்க, எனது மகனை உங்கள் முன்னால் ஒப்படைக்கின்றேன், அவர் உங்களை பார்த்துக் கொள்வார், கட்டாயம் பார்த்துக் கொள்வார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். அதே வார்த்தையை தான் 2004 டாக்டர் மன்மோகன் சிங் கையில் நாடு பத்திரமாக இருக்கும்னு சொல்லி அந்த இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பிரதமர் போஸ்டிங்கே விட்டு கொடுத்துட்டு மன்மோகன் சிங் கையில வந்துட்டு அந்த கவர்மெண்ட் கொடுக்கும்போது 10 ஆண்டுகள் மிக அற்புதமான ஒரு கவர்மெண்ட்டை நமக்கு கொடுத்து விட்டு சென்றார். அதன் பிறகு அனைத்தையும் நாசம் செய்வதற்கென்று இங்க வந்திருக்கக்கூடிய இந்த பிஜேபி கவர்மெண்ட் மிக கேவலமான ஒரு அரசியலை செய்து இந்திய மக்களையே மிகவும் மீள முடியாத துயரத்துல ஆழ்த்திட்டு இப்ப போக போகுது. அதற்கான மறுபடியும் குரங்கு பிடித்த மரக்கிளையை ஆட்டுவது போல் மறுபடியும் மூன்றாவது முறையாக எங்களுக்கு ஆட்சியை கொடுங்கன்னு சொல்லி வம்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் ஏமாறல. ஆகையால் திருட்டு அரசியல் செய்யக்கூடிய இந்த கும்பல்களை கண்டுபிடிப்பதும் நமக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சமூகம் என்பது அரசியலுக்கு உட்படுத்தப்பட்டது, அதே போல் அரசியல் என்பது சமூகத்தை உட்படுத்தியது. இது இரண்டும் இரண்டு கண்கள் போல. அதனால நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நேரடியான மொன்னைவாத அரசியலுக்கு பாத்தீங்கன்னா டைரக்டா உனக்கு ஒரு 100 ரூபாய் நான் பணம் கொடுக்குறேன், நீ எனக்கு ஒரு ஓட்டு போடு அப்படிங்கிறது கேவலமான அணுகுமுறை. அந்த கேவலமான அணுகுமுறைக்கு எந்த விதமான கற்றல் அணுகுமுறையுமே இல்லாத அந்த ஆட்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் மதியமா இயங்குவாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலுங்கிறது ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். அந்த பாடம் எதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கொள்கை சார்ந்த அணுகுமுறையிலிருந்து தான் அது ஆரம்பிக்குது. நம்மளுடைய சூழ்நிலை என்ன, நம்மளுடைய வாழ்வியல் என்ன, நம்மளுடைய நமது கள நிலவரம் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்ததுக்கு பிறகுதான் குறைந்தபட்சம் நமக்கானவர்கள் யார், நமக்கு எதிரிகள் யார், நம்மை குழி தோண்டி புதைப்பவர்கள் யார், நல்லவன் போல் இருந்து சண்டாள வேஷம் செய்ய போடக்கூடிய அயோக்கியர்கள் யார் என்பதை ஒரு கொள்கையின் நிலைப்பாட்டிலிருந்து தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். குறிப்பா இங்க திராவிடர் இயக்க கொள்கைகள் இருக்குன்னா, இந்த திராவிடர் இயக்க கொள்கையின் மூலமாக இந்த தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு பலன் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணணும். அதன் பிறகு இந்த திராவிடர் இயக்க கொள்கைக்கு எதிராக யார் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த மக்களுக்கு எந்த அளவிற்கு மோசமான செயல்களை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். இன்னொன்று, இந்த திராவிடர் இயக்க கொள்கைகளை ஒழித்து கட்டுவதற்கு இங்க இருக்கக்கூடிய கோடாரி காம்புகள் தமிழர்கள் குரூப்ல இருந்தே காசுக்கு விலை போன கும்பல்கள் எல்லாமே திராவிடத்தை ஒழிக்க வரோம்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய கும்பல்கள் என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்கிறதை நம்ம பார்க்கணும். இதற்கு குறைந்தபட்ச அடிப்படை வாசிப்பு நமக்கு ரொம்ப தேவை. நிறைய அப்டேட்ஸ் நமக்கு தேவை. இதன் மூலமாக நாம் அரசியலை கற்றுக்கொள்வதன் மூலமாக நமது வாக்குகள் அனைத்தும் மிகவும் மரியாதையாக உண்மையிலேயே ஆரோக்கியமான ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு வழியாகத்தான் இந்த அரசியல் நகர்வு நாம் என்பது உண்மையிலேயே என ஒரு சிறப்பான இடத்தை நோக்கி பயணம் செய்யும் என்பதற்கான ஒரு அச்சாரமாகத்தான் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கு. இந்த தமிழ் சினிமாக்களை அறிவிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள என்ன என்ன என்னெல்லாம் மோசங்கள் இருக்கிறது, இந்த ஒரு தேர்தல் அரசியலுக்குள்ள எவ்வளவு துரோகங்கள் இருக்கு, எவ்வளவு ஏமாற்றத்தனம் இருக்கு, எவ்வளவு அயோக்கியத்தனங்கள் இருக்கு, காசுக்காக என்ன வேலை வேண்டுமானால் செய்யக்கூடிய அவ்வளவு சீட்டிங் வேலை இருக்குது, அற்பத்தனமான விஷயங்கள் இருக்குங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு விஷயமாக இந்த எலெக்ஷன் படம் வந்து மிக நேர்த்தியாக கலைநுட்பத்தோட அற்புதமாக இங்க இருக்கக்கூடிய புது நடிகர்களை வச்சு இவ்வளவு பெரிய விஷயங்கள் வாங்கியிருக்கிறதுங்கிறது அசாத்தியமான துணிச்சல் தான். நாம இந்த படத்தை வந்து வரவேற்போம், போய் திரையரங்கத்துல பார்ப்போம். ஆக மொத்தத்துல இந்த எலெக்ஷன்ங்கிற படம் மாதிரி நிறைய படங்கள் இன்னும் அடுத்தடுத்து நமக்கு வந்துச்சுன்னா குறைந்தபட்ச அரசியல் புரிதல் நம்மளுடைய இளைஞர்களுக்கு உருவாகும் என்பது மறுக்கவே முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?